ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டாருக்கு உலகம் முழுவதும் ரசிகர்கள் இருக்காங்க. நம்ம தலைவருடைய ரசிகர்கள் மட்டும் கிடையாது, அரசியல்வாதியிலேருந்து விளையாட்டுத்துறை இப்படி எந்த டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கிட்டாலும் தலைவரோட ரசிகர்களாக தான் இருக்கிறாங்க. இதனிடையே பார்த்தீங்கன்னா சமீபத்தில் துரை வைகோ அவர்கள் வந்து ஒரு இன்டர்வியூவில் அதில் வந்து கேள்வி கேட்கும்போது, நீங்கள் சினிமா பார்க்குற பழக்கம் இருக்கான்னு கேட்கும்போது, நான் சூப்பர் ஸ்டாரோட தீவிரமான ரசிகன், காலேஜ் படிக்கிற காலத்துலேருந்து தலைவரை வந்து யாராவது தப்பாக பேசிட்டா அந்த இடத்துல நான் சண்டை போடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
திரைப்படங்கள்லாம் பார்க்கக்கூடிய பழக்கம்.
நான் சின்ன வயசுல நான் ஒரு ரஜினி சாரோட மிகப்பெரிய ஒரு ஃபேன் தான் நான்.
ஓ, ரஜினி ஃபேன் நீங்க?
ஆமாம், மிகப்பெரிய ஃபேன். ஆமாம், சண்டைக்கு போயிடுவேன் நான். இதாவது சொன்னால் சண்டைக்கு போயிடுவேன்.
மேலும் அவர் பேசும்போது கமல் சாரோட படம் எல்லாம் பிடிக்கும், ஆனால் சோகமாக இருக்கும், அதனால் அவர் படங்களை பார்க்க பார்ப்பதற்கு அவாய்ட் பண்ணிடுவேன். கமல் படம் மட்டுமல்ல, சோகமாக இருக்கிற படங்களையுமே பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, தலைவர் ஏன் ஐம்பது வருஷத்துக்கு மேலே சூப்பர் ஸ்டாராக இருக்கிறாருன்னா, மக்களோட பல்ஸை அறிஞ்சவர். மக்களை வந்து மகிழ்விக்கத்தான் நம்ம வந்திருக்கோம், சோகமாக இருக்கிறவங்கள மேலும் சோகமாக விடக்கூடாதுன்னு தான் தலைவர் வந்து காமெடி, அதிரடி, ஆக்ஷன் படங்களை மக்களுக்கு பிடிச்ச மாதிரி தொடர்ந்து நடிச்சிட்டு இருக்காரு. அதனால தான் அவர் இன்னும் சூப்பர் ஸ்டாராகவே தொடர்ந்து இன்னும் இன்னும் பல வருஷம் இருந்துக்கிட்டே தான் இருப்பார். இதுதான் வந்து தலைவரோட பவர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.